மதினாவில் இருந்து வந்த மகான் குடும்பத்தோடு அடக்கமாகி இருக்கும் இடங்கள்.
1700க்கு போனால் இவங்க வெளிப்பாடு வந்தது. இவங்க வந்ததுக்கப்புறம் இந்த கிராமத்து மக்கள் இவனுடைய மகிமையை பற்றி அறிஞ்சாங்க. ஏன்னா அவங்களுக்கு சூனியம், செய்வனம், பேய் பிசாசு, பில்லி சூனியம் அப்படின்னு பாதிக்கப்படும் போது இங்கே அனுபவித்து பலனாகி போயிருக்காங்க.
பிரச்சனைகள் தீர பூட்டப்படும் பூட்டுகள். ஏர்வாடி தர்காவில் காண கிடைக்கும் ஆச்சரியங்கள். மர்மம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கும் ஏர்வாடி தர்கா பற்றி கிடைத்த பல தகவல்கள் ஆச்சரியப்படுத்துகின்றன. குத்பு சுல்தான் சையது இப்ராஹிம் ஷகீது ஒலியுல்லா பாதுஷா நாயகம் என்கின்ற மகான் மதினாவில் இருந்து மத பிரச்சாரத்திற்காக 12ஆம் நூற்றாண்டில் இங்கு வந்தார் என்று சொல்லப்படும் நிலையில் அவரோடு அவரது மகன், மனைவி உள்ளிட்டவர்களும் மருத்துவர்களும் கூட வந்ததாக சொல்லப்படுகிறது. மகானின் அடக்கத்தலத்திற்கு அருகிலேயே அவரது மகன் அடக்கத்தலம் அமைந்திருக்கிறது.
இங்கே அடக்கப்பட்டிருக்கிற பாதுஷா சையத் அபு தாஹிர் ஷஹீத் ஒலில்லா அவர்கள் பாதுஷா நாயகத்தின் மகன் ஆவார்கள். இவர்கள் தீனுக்காக தன்னுடைய 18ஆம் வயதில் போரிட்டு வீர மரணம் அடைந்தவர்கள், ஷஹீதாகிவிட்டார்கள். இவருடைய கராமத் அற்புதங்கள் இங்கே டெய்லி தினம் தினம் நடந்து கொண்டிருக்கின்றது. செய்வினால் பாதிக்கப்பட்டவர்கள் குணமடைகிறார்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் அவருடைய துவாபரக்கத்தை கொண்டு குணமாகி கொண்டிருக்கிறார்கள். நோய் நொடியால் பீடிக்கப்பட்டவர்கள், பலவித முசீபத்து உள்ளவர்கள் அவருடைய கராமத்தை கொண்டு அவங்களுடைய அற்புதத்தை கொண்டு அல்லாஹ் தாலா சிவாய் கொடுத்து கொண்டு இருக்கின்றான். பாஷாநாதுடைய திருமகனாவார்கள் சையத் அபு தாஹிர் ஷஹீத் ஒலியுல்லா நாயம் அவர்கள்.
இந்த இடத்தில் இவரது மனைவி அடக்கத்தலமும் மனைவியின் தாய் மற்றும் தங்கையின் அடக்கத்தலங்களும் அமைந்திருக்கின்றன. இதே போல டாக்டர் என்று எழுதப்பட்டிருந்த சிலரது அடக்கத்தலங்களும் காண கிடைக்கின்றன. இந்த டாக்டர்களிடம் வேண்டிக் கொண்டால் நோய்கள் நீங்கும் என்பதாக நம்பிக்கை நிலவுகிறது. உடலில் உள்ள பிரச்சனைகளை கனவில் வந்து அறுவை சிகிச்சை செய்வது போல தீர்த்து வைப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது.
டாக்டரால் கைவிடப்பட்ட அத்தனை நோய்க்கு இங்கே பாதுஷா நாயகத்தில் மருந்து இருக்குது. சிலர் வந்து புதுசாக வந்து ஒரு 2 நாள் 3 நாள் இருந்துட்டு மறுபடியும் திரும்பி வரப்போகும்போது, நான் இந்த கனவுல கண்டேன் பாதுஷா நாயகத்தை, அதனுடைய பலனை நான் நேரில் கண்டேன், அதனால் நான் வெற்றியை பெற்றுட்டேன், அதனால் உங்கள் பாதுஷா நாயகத்தில் நான் என்ன காரியம் செய்யணும்னு கேட்குறாங்க.
உங்களால் முடிஞ்சது சாப்பாடு, அன்னதானம், ஏதோ உங்களால் வசதி தக்க நீங்கள் செஞ்சுட்டு போங்கன்னு தான் சொல்கிறது. நான் சின்ன குழந்தையா இருக்க போகும்போது கேரளாக்கார பொம்பளைக்கு தேங்காயை பாதுஷா நாயகம் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்து, எப்படி ஒரு டாக்டரு 3 நாளைக்கு எதுவுமே உணவு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி பாதுஷா நாயகம் வந்து 3 நாளைக்கு பச்சை தண்ணியை கொடுங்கன்னு கனவுல அவர் பக்கத்து அவர் ரிலேஷன்ட்டு சொல்லி போயிட்டாங்க. அதே மாதிரி பாதுஷா நாயகத்துடைய தலைமாட்டில் வச்சு அந்த தண்ணியை தான் நாங்கள் கொடுத்தோம். 3 நாளையில் அந்த புண்ணும் ஆறி போச்சு, அவங்களும் குணமாகி போயிட்டாங்க. அப்போ நான் சின்ன குழந்தையெல்லாம் வெறும் ஊசியாக கக்குவாங்க, வெறும் குண்டூசியாக பிளேடு பிளேடாக கக்குவாங்க. இப்போ ஏன் அதை பாதுஷா நாயகம் வந்து மறைச்சிட்டாங்கன்னு சொன்னால், இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு வந்து அது ஒரு ஃபீலிங்காக இருக்குது. அதனால் பாதுஷா நாயகம் அதை மறைச்சிட்டாங்க. அவங்க கனவுலேயே எல்லாமே நடக்குது, ட்ரீட்மெண்ட் நடக்குது.
நாம் ஆரம்பத்தில் பார்த்த பெண்மணியும் தனக்கு அறுவை சிகிச்சை நடந்ததாக பேசியது இதுபோன்ற நம்பிக்கை அடிப்படையானது என்பது குறிப்பிடத்தக்கது. மகானின் அடக்க தளத்திற்கு பின்பகுதியில் ஏராளமான பூட்டுகளை பார்க்க முடிந்தது. தங்களது மனப்பிரச்சனைகள், மனநலம் பாதிக்கப்பட்ட பிரச்சனைகள் போன்றவற்றிற்காக இங்கு வருபவர்கள் பூட்டை வாங்கி இந்த இடத்தில் பூட்டுவார்கள் என்றும், பிரச்சனைகள் நீங்கி செல்லும் போது பூட்டை கழட்டி விடுவார்கள் என்று சொல்லப்பட்டது. பிரச்சனைகள் தீர்ந்த பிறகு பூட்டு தானாக வெடித்துவிடும் என்கின்ற கருத்தையும் சிலர் கூறினார்கள்.
போட்டு போட்டு போட்டுருக்காங்களா, அவங்களுடைய மனசு இறுக்கமா இருக்குது பாருங்க, பூட்டி இருக்கு அந்த இறுக்கம் அவனுடைய மனசு. எல்லாம் உடம்பு பூரா சீவன சூன்யத்தினா பல விதமான பாதிப்பு ஏற்படும். கையிலையோ காலிலையோ இல்லை நெஞ்சிலையோ உடம்புலையோ சிந்தனையிலையோ பல ஈனத்திலேயோ கொண்டு போய் வச்சு பல விதமான கஷ்டங்களை உண்டு பண்றோம். அப்ப அவஸ்தம் பண்ணுவோம், ஒண்ணுமே மனசு போனவொன்னா என்ன பண்ணாங்க, என்னுடைய இறுக்கமான நிலை, அந்த இறுக்கமான நிலை எப்ப இந்த பூட்டை மாதிரி இருக்குது, அந்த பூட்டை திறந்த உடனே எப்படி இந்த பூட்டை திறக்கும் போது கம்ப்ளீட்டா என்னுடைய மனசுல உள்ள கஷ்டம் இருக்க இருக்க எல்லா தொல்லையும் விஷயம் எல்லாம் போயிடணும் அப்படின்னு ஏந்த ஒரு பூட்டை ஒன்று பூட்டு போடுவாங்க. பூட்டு போடும்போது அந்த பூட்டு வந்து அவங்க அவர் வருஷக்கணக்காக தான் நின்று குணமாகும். அப்படியே வந்து அவங்க போட்ட பூட்டு திடீர்னு வெடிச்சிடாது. வெடிச்ச உடனே அவங்களுக்கு அந்த வெடிச்ச அந்த காயை தனியாக வெளியே விட்டு வந்து அப்போ அந்த அந்த வரும்போது இவங்களுக்கு ஓரளவு சுகமாயிரும். அந்த பூட்டு வெடிச்ச உடனே குணமாயிரும். அதோட அந்த மகன் அந்த நம்பிக்கைக்காக அவங்க செய்யறாங்க. அதை போறவங்க ஒரு ஆள் ஒரு நம்பிக்கையாக செய்வாங்க.
ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட நம்பிக்கை ஏர்வாடி தர்காவில் அனைவரையும் இணைப்பதாக சொல்லப்பட்டது. இதற்கு சாட்சியாக ஆண்டுதோறும் நடக்கும் சந்தனக்கூடு திருவிழாவும் இங்கு புகழ் பெற்றது.
ஜாதி மத பேதம் இல்லாமல் ஏராளமானவர்கள் இந்த விழாவில் கலந்து கொள்வார்கள். அப்போது ராமநாதபுரம் அரச வம்சத்து வாரிசுகளும் தவறாமல் கலந்து கொள்வது வழக்கமாக இருக்கிறது. ஏர்வாடி தர்காவுக்குள் அடக்கமாகி இருக்கும் மகான் உண்மையிலேயே சக்தி படைத்தவர் என்கின்ற நம்பிக்கை பல நூறு ஆண்டுகளாக இந்த பகுதியில் நீடித்து நிலைத்து வருகிறது.